Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரது தான். அதாவது போன ஜனவரிலேருந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து வரோம். மாதம் மாதம் வந்து ஒரு சில rules அண்ட் ரெகுலேஷன் வந்து புதுசாக கவர்மெண்ட் சைட்லேருந்து மாற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜூலை ஒன்றுலேருந்து அமல்படுத்தக்கூடிய ஒரு சில திட்டங்களும் rules அண்ட் ரெகுலேஷனும் வந்து இருக்குது. அதுதான் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் வணிக பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சிலிண்டர் விலைலாம் முப்பத்தி ஒரு ரூபா வந்து குறைச்சிருக்காங்க. வீட்டு நம்ம வீட்டில் பயன்படுத்துறதுக்கு பார்த்திங்கன்னா அது எதுவும் சேஞ்சே இல்லாமல் எட்நூற்றி பதினெட்டு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து நிறைய பேர் இந்த குரூப் ஹவுஸில் வந்து வீடு வாங்குவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வீடு கட்டி தராங்க பார்த்திங்களா அப்பார்ட்மெண்ட்டில். அதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் வீடு பெற ஆதார் எண் வந்து கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் கூட போட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஜூலை ஒன்றுலேருந்து அமலுக்கு வருது. பயோமெட்ரிக் வந்து நீங்கள் வைக்கலான்னா உங்களோட சமையல் சிலிண்டர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்தியா, பாரத், அப்புறம் ஹெச்பி இந்த நிறுவனங்கள்லாம் பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து நீங்கள் கஸ்டமரே வந்து அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு பயோமெட்ரிக் வந்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் போகிறப்ப கூட என்ன எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து அந்த எல்பிஜி புக் இருக்கும் பார்த்தீங்களா, சமையல் எரிவாயு புத்தகம், அதை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த ஏஜென்சி அலுவலகம் உங்களுக்கு தெரியும், அதில் போயிட்டு பயோமெட்ரிக் வைக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ புது சிம் கார்டெல்லாம் நீங்கள் தொலைஞ்சு போச்சுன்னா வாங்குறதுக்கு வந்து உடனே வந்து வாங்கிடுவீங்க இல்லையா, அடுத்த நாளே அந்த மாதிரி பழைய சிம் கார்டை பிளாக் பண்ணி புது சிம் கார்டெலாம் வாங்கிடுவீங்க. இப்போது அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள் வந்து ஆகும், ஒரு வாரம் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கிற விவசாயிங்கள்லாம் வந்து தங்களோட கிராமத்தில் அரு பக்கத்தில் இருக்கிற ஏரி இல்லை தாலுக்காவில் இருக்கிற நீர்நிலைகளில் வந்து வண்டல் மண்ணை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு நீங்கள் ஜூலை மூணாம் தேதியிலிருந்து இ சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ரேஷன் கடையிலேருந்து புதுசாக அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, சப்போஸ் ஒரு சில பேரெல்லாம் ஜூன் மாதத்தில் துவரம் பருப்போ பாமாயிலோ வாங்காமல் இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த ஜூலை மாதத்தில் கூட அந்த ஜூன் மாத இதுவை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேங்க்கில் இருந்து ஜூலை ஃபஸ்ட்லேருந்து அதாவது கிரெடிட் கார்டு பில்லெல்லாம் ஒரு சில பேர் பேமெண்ட் பண்ணுவீங்க, அதில் ஒரு சில சேஞ்சஸ்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிரெடிட் கார்டு பேமெண்ட்லாம் பார்த்திங்கன்னா பிபிபிஎஸ் அதாவது பாரத் பில் பேமெண்ட் சிஸ்டம் மூலமாக வந்து கட்டணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய தெரிஞ்சிருக்கும். அதாவது ஜியோ, ஏர்டெல்லு, வோடாஃபோன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜூலை மூணாம் தேதியிலேருந்து புதுசாக ரீசார்ஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை எல்லா ரீசார்ஜுமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து நீங்கள் ஜூலை மூணாம் தேதிக்குள்ளே, அதாவது நாளைக்கு மறுநாளுக்குள்ளே நீங்கள் ரீசார்ஜ் பண்ண பாருங்கள். இருபத்தி நாலு ஆண்டுக்கான வருமான வரி தா தாக்கல் செய்யாதவங்க வந்து கடைசி தேதி ஜூலை முப்பத்தொன்னுன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் இன்கம் டேக்ஸ் கட்டாதவங்கெல்லாம் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மத்திய அரசில் வந்து மூணு புதுசாக குற்றவியல் சட்டங்களும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதன் பேர் பார்த்திங்கன்னா பாரதிய நியாயா சன்ஹிஹா, அப்புறம் வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாகிஷா அதிநியம் அப்படின்ற ஒரு மூணு குற்றவியல் சட்டங்கள் வந்து ஜூலை ஒன்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எது கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சியங்கள் சட்டம் இது கீழே வந்து வருது. அதுக்கு அதை மாற்றி தான் வந்து இப்போ வந்து மூணு சட்டமும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று இன்ஃபர்மேஷனாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.